Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உடம்பை இரும்பாக்குற, உள்ளுறுப்பை வலுவாக்கக்கூடிய அருமையான மூலிகையான Karisalankanni இலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைமுடி முதல் உள்ளுறுப்புகள் வர காக்கக்கூடிய ஒரு keerai அப்படின்னா இந்த Karisalankanni அப்படின்னு சொல்லக்கூடிய கரிசால keerai தான். கரிசை, கரியசாலை, கரிகை, கைகேசி, கரிகண்டு, கையாந்தகரை, பிரிங்கராஜம், தேகராஜம், கரிசனாங்கண்ணி, Karisalankanni, கரிசனம், பொற்றலை கையான் இப்படி பல பேர்கள் இந்த கீரைக்கு இருக்கு. கரிசல் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ Karisalankanni. இதை சுருக்கமாக கரிசாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இலையோட சாறு கரிசல் நிலம் போல கருமையான சாயத்தை தர்றதுனால இப்படி பேர் வந்ததாகவும் சொல்லிக்கிறாங்க. முடி வளர்ச்சிக்கு Karisalankanni எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு கரிசாலையை போல கை கொடுக்கறது வேற எதுவும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். வெள்ளை கரிசாலையை தலைமுடிக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த கரிசலாங்கண்ணியிலிருந்து சாறு எடுத்து அதை தேங்காய் எண்ணெயோட சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை தலைமுடிக்கு தேய்ச்சிட்டே வந்தோம் அப்படின்னா முடியினுடைய வளர்ச்சி அதிகமாகும். செகண்ட் டிப் என்னன்னா, இந்த கரிசாலையிலிருந்து சாறு எடுத்துக்கோங்க. அதை நல்லெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். தலைமுடி பிரச்சனைகள்லாம் தீர்றதோடு கண்களுக்கும் குளிர்ச்சி கிடைக்கும். அதனால தான் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கண்மை இந்த கரிசாலைக்கீரையோட சாறிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. இன்னொரு முறை என்னன்னு பார்த்தோன்னா, கரிசாலை சாறு, செம்பருத்தி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெயோட சேர்த்து காய்ச்சி கூட தலைமுடிக்கு பயன்படுத்துகிறப்ப முடி வளர்ச்சி அசுர வேகத்தில் வளர ஆரம்பிக்கும். இருமல், சளி தொந்தரவுலேருந்து விடுபடுவதில் Karisalankanni எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இருமல், தீராத காய்ச்சலை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இந்த கரிசாலை கை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கரிசாலை கீரையை நிழல்ல உலர்த்தி தூள் செஞ்சு வச்சுக்கோங்க. அதை சூரணமாக அப்படியே சாப்பிடலாம். அதே போல் குழந்தைகளுக்கு சளி, இருமல் வந்துச்சுன்னா இந்த கீரையினுடைய சாறிலிருந்து 2 சொட்டு எடுத்து தேனோட கலந்து தந்தோன்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். அவ்வளவு ஏன், வெறும் கரிசலா இலைய வாயில போட்டு மென்று பல் துலக்கினாலே பற்கள் கூட வெண்மையாகும், பல் ஈறுகளும் பலப்படும்.
நீரிழிவு நோயிலிருந்து விடுபடுவதற்கு Karisalankanni எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த கீரையை சர்க்கரை நோயாளிகள் தைரியமாகவே உணவில் சேர்த்துக்கலாம். ஹீமோகுளோபின் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வர்றது நல்லது. இந்த கரிசலாங்கண்ணியை 48 நாட்களுக்கு நெய்யில் வதக்கி சாப்பிட்டுட்டு ராத்திரி தூங்குறப்ப பசும்பால் குடிச்சிட்டே வந்தோன்னா ஆண்மை குறைவு நீங்கும். உடல் எடையை குறைக்க முயற்சிப்போருக்கு இந்த keerai ஒரு சூப்பர் சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம், உடல்ல சேருள்ள அந்த அதிகமான கொழுப்பை இந்த Karisalankanni keerai கரைச்சிரும். வெறும் கரிசலாங் இலைய தண்ணீர் விட்டு காய்ச்சி வாரம் 2 நாட்கள் குடிச்சிட்டே வந்தோன்னா உடல் உறுப்புக்கெல்லாம் பலம் பெறும். மஞ்சக்காமாலையிலிருந்து விடுபடுவதற்கு Karisalankanni எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம். கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகள் திறம்பட செயல்பட வைக்கிறதுல இந்த Karisalankanni முக்கிய பங்கு வகிக்குது. மஞ்சக்காமாலை இருக்கிறவங்க இந்த கரிசலாங்கண்ணியோட கீழாநெல்லியையும் சேர்த்து மருந்தா தருவாங்க. 2 கீரையையும் சம அளவு எடுத்து விழுதா அரைச்சிக்கிட்டு பால் அப்படி இல்லைன்னா மோரில் கலந்து 7 நாட்கள் குடிச்சோன்னா இந்த மஞ்சக்காமாலை நோய் குணமாகும். கல்லீரல் வீக்கமும் குறையும். மஞ்சக்காமாலை வந்துச்சுன்னா இந்த கரிசாலையை சமைச்சு சாப்பிடலாம். ஆனால் இந்த 2 இலைகளுமே மூலிகை இலைகள் அப்படிங்கிறதுனால புளி, காரம், எண்ணெய் சேர்க்காம அந்த 7 நாட்களும் பத்தியம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டாக்டரோட ஆலோசனை பெறாம இந்த மருந்தை சுயமாக எடுத்துக்க வேண்டாம். விஷப்பூச்சி கடிச்சிருச்சா அப்போ இந்த Karisalankanni உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விஷப்பூச்சி கடிச்சிருச்சுன்னா இந்த கரிசாலை இலையை அரைச்சி விஷக்கடி ஏற்பட்டிருக்கும்ல அந்த இடத்துல வெள்ளை துணினால கட்டி விட்டுட்டிங்கன்னா விஷம்லாம் முறிஞ்சு போயிரும். கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு Karisalankanni இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கல்லீரல் செல்களுக்கு புத்துயிர் அளிக்கிறதுனால தான் இந்த Karisalankanni கீரையை கல்லீரலோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கரிசாலை புற்று செல்களுக்கு எதிராக செயல்படும் நுண்ணுயிரிகளை கொண்டிருக்குதான். மேலும் ரத்தத்துல கொழுப்பு வகைகள் அதிகரித்து விடாமல் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கரிசாலைக்கு இருக்கு. பித்த கோளாறுகள் மொத்தத்தையும் போக்கக்கூடியது இந்த கரிசாலை சாறு. அதே போல கண், காது நோய்களுக்கான மருத்துவ எண்ணெயாகவும் இந்த கரிசாலை பயன்படுது. இந்த வீடியோல கரிசலாங்கண்ணியினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.